கென் பாலேந்திரா என்று அறியப்படும் தேசமானிய கந்தையா பாலேந்திரா இன்றைய தினம் எண்பத்தி ஐந்தாவது வயதில் காலமானார். இலங்கையின் கோஆபரேட் லீடர் என்று பெருமையாக அழைக்கப்படும் கென் பாலேந்திரா அவர்களுடைய இறப்பு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிறந்து ரோயலிஸ்டாக ரோயல் கல்லூரியில் கல்வி கற்று கூடவே விளையாட்டில் தன்னை முன்னிறுத்தி பல வெற்றிகளையும் பெற்று தொழிலென்று வரும் பொழுது தேயிலையை கையில் எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் ஒரு தேயிலை தோட்டத்தின் நிர்வாகியாக மாறிப்போனார். அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை வளப்படுத்தி கோஆபரேட்டில் முதல் முறையாக காலடி எடுத்து வைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஜோன் கீல்ஸில் தேயிலை தரகராக இணைந்து கொண்ட அவர் தன்னுடைய கடின உழைப்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இயக்குநராக மாறுகிறார். அதன் பின்பு இலங்கையில் தமிழ் தலைவராக ஜோன் கீல்ஸுக்கு இவர் இருந்தார். இலங்கை வங்கி, இலங்கை புகையிலை நிறுவனம், பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையகம், இலங்கை காப்பீட்டு வாரியம் மற்றும் இலங்கை வர்த்தக சபை ஆகியவற்றின் தலைவராகவும் இவர் பணியாற்றியிருக்கிறார். மிக குறுகிய காலத்தில் தன்னுடைய அயராத உழைப்பாலும் முயற்சியாலும் பல்வேறுபட்ட நிலைகளை அடைந்தவர்தான் கென் பாலேந்திரா. அதனாலதான் சண்டே லீடர் இரண்டாயிரத்தி பதினொன்றில் வெளியிட்ட இலங்கையின் பங்குச் சந்தையின் இருபது பில்லியனர்கள் பட்டியலில் பதினோராவது இடத்தில் இவர் இடம்பெற்றார். அன்றைய தினம் இரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள பங்குகள் இவரிடம் இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் இவருக்கு பல்வேறுபட்ட உயரிய விருதுகளும் பதவி நிலைகளும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் பிரெண்டிக்ஸ் நிறுவனத்தினால் இவருக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவருடைய பெயரில் ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு இவருடைய கையாலேயே அது திறந்து வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் காமன்வெல்த் மேம்பாட்டு கழகத்தின் தெற்காசிய பிராந்திய நிதியத்தின் தலைவராகவும் இவர் கடமையாற்றினார். இப்படி நிறுவனம் தொடர்பாகவும் நிதி தொடர்பாகவும் தன்னால் முடிந்தவரை இறுதி காலம் வரை பல்வேறுபட்ட அனுபவ பகிர்வுகளை அடுத்த சந்ததியினர்களுக்கு வழங்கியிருக்கிறார். அவர் விட்டு சென்றதை அவருடைய குடும்பத்தினர் தொட்டுச் செல்வார்கள். ஐயாவின் ஆத்மா சாந்தி அடைய அனைவரும் பிரார்த்திப்போம்.